ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து பார்த்திங்கன்னா கதரில் பொட்டமாரியில் ஒரு சேவல் வந்து எடுத்திருக்கோம். ஸோ இந்த சேவல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பந்தயம் வந்து பண்ணியிருக்கு. ஸோ அந்த சேவல் தான் வந்து எடுத்திருக்கேன். ஸோ பார்சல் வந்து வந்துருச்சு. ஸோ அந்த வீடியோ தான் இப்போ நீங்கள் வந்து பார்த்துட்டு இருக்கீங்க. வாங்க பிரித்து வந்து பார்த்துடலாம் சேவல் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இவர் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சேவல். பார்த்தீங்கன்னா சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சரை தான் வரும். நல்ல ஒரு டாப்பான சேவல். சேவல் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ரெக்கை கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா உடஞ்சி இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். சேவல் வந்து பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ மறக்காமல் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.